உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆனால் சுவையான ஒரு முட்டை பொரியல் தான். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக நான் செய்ய போகிறோம், அவ்வளோதான். வாங்க இந்த முட்டை பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த முட்டை பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அஞ்சு முட்டை, நூற்றி ஐம்பது கிராம் நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன். பழுத்த தக்காளி மூணு, தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, மல்லி இலை கொஞ்சம், தேவையான அளவுக்கு எண்ணெய் ரெண்டு ஸ்பூனு மிளகு, கருவேப்பிலை கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு, வெங்காயம், மல்லி இலை, பெப்பர் தூள், எண்ணெய், கருவேப்பிலை, தக்காளி, மிளகாய்த்தூள், உப்பு, முட்டை. சட்டி சூடாயிடுச்சு. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சூடான பிறகு இந்த முட்டையை அப்படியே எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா பொரிச்சு எடுக்கணும். அப்படியே இந்த பெப்பர் தூளியும் நம்ம அதில் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இதை இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே பாத்திரத்தில் மறுபடியும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். நம்ம வெட்டி வச்சுருக்க இந்த சின்ன வெங்காயத்தை எல்லாமே இதில் போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
அடுத்தது தக்காளி, இதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம வச்சுருக்க அந்த மிளகாத்தூளை அதில் போட்டுக்க வேண்டியதான். மிளகாத்தூள் கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம். மல்லியில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த பொரிச்சு வச்சுருக்க இந்த முட்டையை அப்படியே அதில் போட்டுக்கலாம். அருமையாக ஒரு காரஞ்சாரமான முட்டை பொரியல் தயாராகிடுச்சு. அப்படியே இந்த மசாலாலாம் அதில் ஏறட்டும். ரொம்ப ரொம்ப சூப்பரான முட்டை பொரியல் இது. ரொம்ப ருசியாக இருக்கும், நல்லா வாசனையாக காரஞ்சாரமாக இருக்கும். முட்டை பொரியலை இறக்கி நம்ம இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். நம்ம இந்த முட்டை பொரியலை இப்போ டேஸ்ட் பண்ணலாம். பாருங்க, முட்டைலாம் அம்சமாக கிடக்கு. நான்லாம் முட்டைனா வந்து சும்மா அந்த மாதிரி ஸ்பூனாலாம் அள்ளி சாப்பிட்ற ஆள் கிடையாது. அப்படியே அள்ளி சோறு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற ஆள். இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். பா, நல்லா வாசனையாக அந்த பெப்பரோட தோலோட வாசனை, தக்காளி வாசனைன்னு பலமாக இருக்குது. சின்ன வெங்காயம் எப்போதுமே முட்டைக்கு ரொம்ப ஒரு நார்மல் முட்டை பொரியல் இல்லாமல் வேறு மாதிரி இருக்குது, பிரமாதமாக இருக்குது. ஆனால் புளிப்பு, தக்காளியோட புளிப்பு, மிளகு காரம், மிளகுத்தூள் எல்லாமே சேர்ந்து ம் அழகா சாதத்தை வச்சுக்கிட்டு அடி தூள் பண்ணலாம். இந்த சுவையான முட்டை பொரியலை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து நம்ம சேனலில் போட முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லைன்னா என்னால் அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கவே முடியாது. உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.